தமிழக அரசு அலுவலகமாகட்டும், மத்திய அரசோட அலுவலகமாகட்டும், எல்லா அலுவலகத்தை சென்று பார்த்துட்டு இருக்கும்போது மத்திய அரசு அலுவலகம் என்றாலே மோடியோட போட்டோ எல்லா இடத்துலையும் இருக்குங்க. மாநில அரசு அலுவலகம் என்றாலே வந்து மாண்புமிகு முதல்வர்கள் போட்டோவும் துணை முதல்வர் போட்டோவும் இருக்குங்க. ஆனா இந்த மதுபான கடை இதுதானுங்க அரசுக்கு பெரிய வருவாய். இந்த கடைகள்ல ஏங்க முதல்வர் அவர்கள் போட்டோ துணை முதல்வர் போட்டோ இல்லை என்பது ஒரு பத்திரிகையாளர் என்ற தாழ்மையான கோரிக்கை. ஏனென்றால் ஒரு நடைமுறை என்றால் எல்லா இடத்துலையும் ஃபாலோ செய்யணும். அப்படி அந்த நடைமுறை மீறி நடக்குதுன்னா ஏன் அப்படி நடக்குதுன்னு சொல்லுங்க. இல்லைன்னா எல்லாத்துலையும் புகைப்படம் எடுத்துருங்க. மாநில அரசோட புகைப்படம் சிஎம் போட்டோ எடுத்துருங்க, மோடி போட்டோ எடுத்துருங்க, தேவையே கிடையாது. ஒரு பாலிசினா policy should be policy, right? So இதுக்கு வந்து மாண்புமிகு தமிழ்நாட்டோட சீஃப் செக்ரட்டரி முருகானந்தம் அவர்கள் வந்து என்ன பண்றாருன்றது முதல்வர் அவர்கள் சொன்னா நல்லா இருக்கும். ஏன்னா ரொம்ப திறமையா வேலை செய்யறாருன்னு நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் சட்ட ஒழுங்கு ஏன் எப்படி இருக்குன்றது அடுத்த கேள்வி. அவருக்கான நிறைய கண்டென்ட் வச்சிருக்கேன். சீஃப் செக்ரட்டரிக்கு பேச வேண்டியது கண்டிப்பா அடுத்த காணொலியில பேசுவேன். இதுக்கு சீஃப் செக்ரட்டரி அவர்கள் பதில் சொன்னா நல்லா இருக்கும். லிஸ்ட் ஆஃப் ஒரு பன்னெண்டு கோரிக்கை வச்சிருக்கேன். இந்த பன்னெண்டு கோரிக்கை நாங்க பத்திரிகையாளர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இது எப்படா கேட்கறதுன்னு சொல்லி யோசிச்சோம். யோசிக்கும் போது முதல்ல இதுக்கு ஒரு காணொலி போட்டு மாநில அரசுக்கு அட்டென்ஷன் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு பர்டிகுலர் காணொலி.